Hi, hello, welcome guys. நான் உங்கள் RAD Pets and Birds Pondycherry, your love. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ புறாவுக்கு தும்பிக்கிட்டே இருக்கு, புறாலாம் வந்து தும்பிக்கிட்டே இருக்கான், அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் எதனா இருந்தால் சொல்லுங்க, அதான் கேட்டிருக்காங்க. நம்ம அது சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா டூ டைப். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஓகேவா? அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புறாக்களுக்கெல்லாம் அந்த தும்பல் எதனால வருது? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேஜ். நம்ம கேஜை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம கேஜை க்ளீனாக வச்சுக்கிட்டாலே நமக்கு ஒரு 80% ஆஃப் ஃபங்கஸ் வந்து நம்ம தடுக்கலாம். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புறாவுக்கு வச்சிருக்க தண்ணி. ஏன்னா புறா வந்து பறந்துக்கிட்டே இருக்கும், அதில் டஸ்ட் இருக்கும். ப்ளஸ் 3 டேஸ் 4 டேஸ் நம்ம அந்த மாதிரி தண்ணி மாத்துறப்ப அது வரலாம். நம்ம ரெகுலராக தண்ணி மாற்றினா தான் புறாவும் நல்லா இருக்கும். தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற ஃபுட்டில் வந்து கொஞ்சம் டஸ்ட் ஏதாச்சும் இல்லாமல் இருக்கணும். டஸ்ட்லாம் இருந்தாலும் வர வாய்ப்பு இருக்கு. இது மூணு தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுவோமா சாப்பாட்டுக்கு, அந்த பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டை எடுத்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. அதை நாலாக கட் பண்ணிட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. நாலுல ஒரு பாகம் எடுத்துக்கோங்க. அதில் நைட் நைட் நம்ம 3 டேஸ் ரெகுலராக ஒரு 3 டேஸ் கொடுத்தா போதும், சரியாயிடும். நீங்கள் வெட்டினரி மெடிக்கலில் போயிட்டு லிவர் டானிக்னு கேட்டாலே கொடுப்பாங்க. லிவர் டானிக் கேட்டாலே கொடுப்பாங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக ஒரு 3 டேஸ் கரெக்டாக 3 ட்ராப்ஸ், அவ்வளோதான். 3 டேஸு 3 ட்ராப், அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஒரு 3 டேஸ் கொடுங்க. இதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு உடனே தெரியும், 3 டேஸ்லேயே தெரியும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம அடுத்து கேஜி செட்டப் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த கேஜி செட்டப் வந்து நம்ம என்ன மாடுலேஷனில் ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.